Suba அம்மா அவங்க அப்பாவோட நினைவு நாளுக்காக 130 பேருக்கு சாப்பாடு, 130 பேருக்கு லட்டு, 5 பெண்களுக்கு புடவை, 5 சிவனடியாருக்கு காவி வேஷ்டி துண்டு கொடுக்குறாங்க. ஹாப்பி தீபாவளி. அக்டோபர் 20 அன்னைக்கு 130 பேருக்கு சாப்பாடும் 130 பேருக்கு லட்டும் சுபா அம்மா சிங்கப்பூர்லேருந்து கொடுக்குறாங்க. அவங்களோட அப்பா திரு குட்டன் ஐயப்பன் ஐயாவுக்கு இன்றைக்கி 61ஆம் ஆண்டு நினைவு நாள். தீபாவளினாலும் எல்லாருமே கோவிலுக்கு வந்துட்டு இருக்காங்க. நம்ம சாப்பாடெலாம் கொடுத்துட்டு தான் வீட்டில் போய் குழந்தைங்களோட செலிப்ரேட் பண்ணணும். லட்டு வந்து தனித்தனியாக சீசனுங்கிறதுனால தீபாவளி டைம்னால தனியாக பேக் பண்ணி கொடுக்க முடியாதுன்ட்டாங்க.
தீபாவளி வாழ்த்துக்கு சாப்பாடு கொடுத்து நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க ரொம்ப நல்லா இருக்கணும்.
ஹாப்பி தீபாவளி தாத்தா. தீபாவளி எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்கா? லட்டு நல்லாவே பெரிய லட்டுவாகவே உருட்டி கொடுத்துட்டாங்க. சுபாமா, thank you so much. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும். பல உதவிகள் 4 வருஷமாக நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க. தனித்தனியாக பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க நல்லாயிருக்கும். சீசன் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து தனித்தனியாக பேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா தீபாவளி டைமு நிறைய ஆர்டர்ஸு.
தீபாவளி வாழ்த்துக்கள். சாப்பாடு கொடுத்தா நல்லா இருக்கணும்.
தீபாவளி வாழ்த்துக்கள். சாப்பாடு கொடுத்த அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
உங்கள் தீபாவளி இப்படி தான் போயிட்டுருக்கு கோவிலில்.
கோயிலில் எங்கே இப்போ பாரு, காலையிலேருந்து ஒன்று இப்போ நீ கொண்டு வந்து கொடுத்த சாப்பாடு.
சிவன் நல்ல தரிசனம். நாங்கள் கொடுத்த சாப்பாடு தான். அப்படியா?
ஆமாம், சாப்பாடு இந்த பக்கம் வரதில்லை மேடம்.
வரல. சரி, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
எல்லாம் வருது, அதுக்காண்டியே.
வணக்கங்க ஐயா. நம்ம வந்து நினைவு நாள் அப்படிங்கிறதுக்காக 7 வகையான காய்கறிகள் போட்டு நம்ம சாப்பாடு செஞ்சுருக்கோம். கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறோம். ஃபுட் கலர், பாம் ஆயில், அஜினமோட்டோ எதுவும் பயன்படுத்துறதில்ல. மரச்செக்கு கடலெண்ணெய், பழைய கர்நாடகா பொன்னி.
உத்தமர் வாழி நீங்காத செல்வம் நிறைந்து நோயற்ற வாழ்வும் குறையில்லா செல்வங்களும் அவங்க அள்ளி கொடுத்ததை யாரா
அது ஒரு கவர் வச்சுக்கோங்க.
ஐயா சிங்கப்பூர்லேருந்து சுபாமா கொடுக்குறாங்க. இன்னைக்கு அவங்க அப்பாவோட 61ஆம் ஆண்டு நினைவு நாள். அவர் பேர் திரு குட்டன் ஐயப்பன்.
சுபா குடும்பம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நோயற்ற வாழ்வும் குறையில்லா செல்வம் கோவிந்தா.
தீபாவளி எப்படி போயிட்டு இருக்கு?
நாராயண கோவிந்த ரங்கநாதர். கிருஷ்ணன் ஐயப்பன் குடும்பம் சகல குடும்பம் நோயற்ற வாழ்வும் குறையில்லா செல்வங்களும் செய்யும் தொழில் முடக்காமல் எந்த முகமுணம் தங்க முகமும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு நோயற்ற வாழ்வும் குறையில்லா செல்வம்.
எங்க வீட்டுக்காரருக்கு கொடுக்கணும். எங்க வீட்டுக்காரர் ஓனர்கிட்ட ஒருத்தவங்க கொடுக்கணும். என்ன பாப்பா தினம் வரும் நீ வந்த சாமி, நான் கேட்டுக்கிட்டே வரேன்.
சாப்பாடு தாங்க, சாப்பாடு கொடுங்க.
ரெண்டு பேரும் நண்பர்களா?
அண்ணா வேஷ்டி இன்னொரு டைம் தரோம்.
இந்த பிள்ளைக்கு ஊம பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு இந்த பிள்ளை தானே கொடுங்க வாயிலா பிள்ளை ஊமை.
ஆ தராங்கண்ணா தராங்கண்ணா. எல்லாருமே டார்க் கலர் அந்த மாதிரி தான் பாட்டிஸ் கேட்டிருந்தாங்க. இவங்க கட்டியிருக்க எல்லாமே நம்ம கொடுத்த புடவை தான். சுபாமா ரொம்ப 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 நன்றி உங்களோட பியோர் ஹார்ட்டுக்கு.
புடவை கொடுத்தவங்க, சாப்பாடு கொடுத்தவங்க நோவு நொடியில் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். பசியோடு இருந்தோம். இந்த சாப்பாடு கொடுத்த மகராசி நல்லா நல்லா வாழணும்.
சாப்பாடு வரலையே பாட்டி?
சாப்பாடு வரலம்மா, ஒவ்வொரு நேரம் வரமாட்டேங்குது.
வந்துதுமா. வர மாட்டேங்குது. சரி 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 சரி.
ஒரு நாள் ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு, ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு. அதே ஏந்தா தாண்டா ஒரு நாளைக்கு, இல்லாட்டி போனால் இல்லை.
ஆ ஆ சரி சரி.
அதுவும் காசு காசு.
சிங்கப்பூர்லேருந்து சுபாமா குடும்பம் கொடுக்குறாங்க பாட்டி. கிட்டன் ஐயப்பன் ஐயாவுக்கு 61வது நினைவு நாள்.
நினைவு நாள்.
ஆமாம்.
தம்பி அடையணும், உங்கள் குடும்பம் நல்லா வாழணும், நீரோடி வாழணும்.
பொண்ணுக்கு
சரி சாமி, இந்தா உனக்கு தான் உனக்கு.
தாத்தா அங்கேயே இருந்திருக்கலாம்ல, வந்திருப்போம்ல. ம் கொடுங்க. பயங்கர கூட்டம் கோவிலில். ம் இவங்க எல்லாமே பாலத்துக்கடியில் தங்கியிருக்கிறாங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. உங்கள் டென்ட்டு எப்படி இருக்கு?
ஆமாப்பா, அப்படியே இருக்குது என்ன செயல்.
தண்ணி நிற்கிதா உங்கள் ஏரியாவில்?
ஆமா, தண்ணி தான் நிற்குதாக்கா.
குழந்தைங்கள வச்சுட்டு ரொம்ப கஷ்டம். இவங்க வாய்க்கால் ஓரமாக இருக்கிறாங்க. தண்ணி ஃபுல்லாகவே போயிட்டுருக்கு. சாப்பிட்டோம் குழந்தை.
அது வேற யார் இருக்கா?
சுபாமா ரொம்ப ரொம்ப நன்றி, அந்த ஒரு நல்ல நல்ல சாப்பாடு கொடுத்ததுனால. வாங்கிட்டீங்களா? லட்டு லட்டு. Thank you thank you செல்லம். நல்வாழ்த்துக்கள் தாத்தா.
இந்தாங்க ஐயா, இந்தா.
நல்லா இருக்கீங்களா?
இந்தாங்க பாட்டி.
தீபாவளி வாழ்த்துக்கள். சிங்கப்பூர்லேருந்து சாப்பாடு தராங்க, சுபாமா குடும்பம் தராங்க. இது வந்து பின்னால் பரிகாரம் பண்ண போகிற பகுதி. திரு குட்டன் ஐயப்பன் அவர்களின் 61ஆம் ஆண்டு நினைவு நாளுக்காக அவங்க பொண்ணு மிஸ்ஸஸ் சுபாமா கொடுக்குறாங்க. அம்மா எப்போதுமே ஹாப்பியாக இருக்கணும் குடும்பத்தோட. எப்போதுமே நம்ம தனித்தனி பேக்கிங் பண்ணி தான் லட்டு கொடுப்போம். ஏன்னா இப்போ சீசன் டைம்னால எங்கேயுமே எல்லா ஸ்வீட்ஸ் கடையிலையும் பயங்கர கூட்டம், யாரையுமே எந்த குறையும் சொல்ல முடியாது. அதனால் எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு நட்ஸ் எல்லாம் போட்டு பேக் பண்ணியே இது பண்ணியே கொடுத்துட்டாங்க. தாத்தா டல்லாக இருக்கு போலுக்கு. தீபாவளி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். போனஸா? போனஸ் நோம்பி காசு அதானே. எம்ஜிஆர் தாத்தா போட்டு பிசைஞ்சிட்டு இருக்காங்க. இவர்களின் தீபாவளி தான். பெத்த பிள்ளைங்கெல்லாம் கை விட்டுட்டாங்க.
தீபாவளிக்கு கொஞ்சம் இல்லையா?
தீபாவளிக்கு பலகாரம் லட்டு.
போதும்டா சாமி. என் சாமி நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கான், நல்லா இருக்கான்.
சாமிக்கு நோவு நொடி இல்லாத 3 பேரும் சுகமா இருக்கு. மகராசனா இருக்கு. கொடை கொடை கொண்டாந்து மலைக்கு கொண்டாந்து கொடுங்களேன்.
பாட்டி நான் கேட்குறேன், உங்களுக்கு நான் எத்தனை கொடை வாங்குவீங்க?
நான் வாங்குவேன்.
2 கொடை வாங்குனீங்க, என்ன பண்ணீங்க?
வாங்கல, பேச்சு ஒன்று எடுத்துக்கிட்டா ஒன்று இருக்குது. பேச்சு ஆமாம், உனக்கு கொடுக்கல, பேச்சு ஒன்று எடுத்துக்கிட்டா அந்த பேச்சு ஒன்று வாங்கிக்கிட்டா நான் என்ன பண்ணுறது? கொடுக்குறாங்களா? கிளவி கொண்டாந்துட்டா போனதையும் எடுத்துக்கிறாங்க ஆளுக்கு ஒன்று.
லைன் எல்லாருக்குமே இருக்கு சாப்பாடு. கிட்டத்தட்ட இங்கே 60 சாப்பாட்டுக்கு மேலேயே கொண்டு வந்திருக்கிறோம். இல்லை லைனில் நின்று வாங்குனீங்கன்னா எல்லாருக்குமே இருக்குங்க.
வீடியோவே எடுக்க முடியல. என்னங்க ஐயா, எப்போ வந்தாலும் இப்படியே பண்ணுறாங்க, கை விட்டு எடுக்கிறாங்களே. வரிசையாக நின்று வாங்கினாங்கன்னா கரெக்டாக இருக்கும். திரு குட்டன் ஐயப்பன் அவர்கள் ஆத்மா சாந்தி அடையணும். எத்தனை ஏழப்பட்ட ஜீவன்கள் சாப்பிட்றாங்க. பார்த்து பார்த்து தள்ளிக்காதீங்க. லட்டு இங்கே பாருங்க. அடாடாடாடாடா, இந்த இடத்துல வீடியோவே நம்ம எடுக்கக்கூடாது, நம்மளுக்கு மட்டும்தான் அலோட் பண்ணியிருக்கிறாங்க. நன்றிங்கக்கா, நன்றிங்கக்கா. சிங்கப்பூர்லேருந்து தராங்க.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
வரிசையில் நின்று வாங்கலாம்ல, எங்கே கேட்குறாங்க?
அதுதான் கேட்க மாட்டேறாங்க, நான் என்ன பண்ணுறேன்? எல்லாம் வவுத்து பசிங்க.
ஆ, வயிற்று பசி, அதையும் சொல்லி குறை இல்லை, வயிற்று பசிங்கிறாங்க. இந்த பாட்டியெல்லாம் வாங்கிட்டாங்க. பாட்டி, வெள்ளை சேலை பாட்டி, வெள்ளை சேலை பாட்டி, பாட்டி வாங்க, வாங்கிட்டீங்கல்ல? அடாடாடா, இவங்கெல்லாம் பூந்துறைங்கிற இடத்துல இருந்து வராங்க. கிட்டத்தட்ட அப் அண்ட் டவுன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 100 கிலோமீட்டர் வருது. அதனால தான் பூந்துறை நம்ம போகிறதில்ல.
ரொம்ப வந்து கஷ்டப்பட்டவங்க.
என்னங்க்கா பண்ணுறது, எப்போ வந்தாலும் இப்படியே தானே பண்ணுறாங்க.
ஆனா லைன்ல நின்று வாங்கினா வயிறு ரொம்ப வாங்கலாம்.
எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். ஒவ்வொருத்தங்க 2 3ன்னு வாங்கிடுறாங்களா? ஆ,
லைனாக நின்றுலாம் வாங்க மாட்டாங்க. சும்மா அடிபட்டு தான் கிடப்பாங்க. ரெண்டு ரெண்டு வாங்குவாங்க. அப்புறம் எப்படி கொடுப்பாங்க எல்லாம்?
ஆனா இது யாரு கொடுத்தாலும் சரி, நீங்க கொடுத்தாலும் சரி, அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்.
நன்றிங்க, நன்றிங்க.
அது லைனில் நின்று கொடுக்கறது இல்லையா?
ஏன் அதை லைன்ல வந்து வாங்கிக்கிறதா? அக்கா, happy Deepavali.
Happy Deepavali, happy Deepavali.
Advance happy Deepavali.
இந்தா வாங்கலாம்.
லட்டா ஏங்க ஏங்க, இந்த ஐயாவுக்கு லட்டு மட்டும் கொடுங்க. ஏங்க அந்த லட்டு மட்டும் அவர் கொடுங்கங்க. லைன்ல நின்று வாங்குனீங்கன்னா எல்லாருக்குமே சாப்பாடு கரெக்டாக இருந்திருக்கும். நான் அதை கணக்கு பண்ணி தான் சாப்பாடு கொண்டு வந்தேன். அட பார்த்து பார்த்து பார்த்து.
என் பையனுக்கு ஒன்று வாங்கிட்டா.
பையன் இருந்தால் வாங்கிக்கோங்க. எல்லாம் இது பண்ணிட்டு எல்லாருக்கும் வேணும்ல.
கடைசியாக நிற்கிறேன்.
ஆ, இருந்தால் வாங்கிக்கோங்க. ஏன் பாட்டி எப்போ வந்தாலும் அடிச்சுக்கிறாங்களே, எனக்கு அதான் இங்கே வர்றதுக்கு பயமாக இருக்குது. முடிஞ்சா?